Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இன்று உன்னிடம் நான் ஒன்றை கூற வந்துள்ளேன். மனதில் தைரியம் இருந்தால் மட்டும் கேள். என் மீது முழுமையான நம்பிக்கை இருந்தால் கேள். இன்று உன்னுடைய உடன்பிறப்பை பற்றி பேச வந்தேன். உன்னுடைய வாழ்க்கை நாசமாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பற்றியும் உன்னுடன் எத்தனை பேர் உடன் பிறப்புகள் பிறந்தார்கள் என்பதை பற்றியும் நான் சொல்கிறேன். சரியா என்று உன் அப்பாவுக்கு நீ பதில் சொல்வாயா? தொண்டையில் இருப்பதை கக்கியே கொடுத்தாலும் குறை சொல்லும் உலகம் இது. இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இப்பொழுது இருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது. வாழ்வில் ஒரு பயத்தோடு தான் இருக்க வேண்டும். அந்த பயம் உனக்குள் இருக்கும் வரைதான் எந்த தீயவர்களும் உனக்குள் நெருங்காமல் உன் வாழ்க்கையை கெடுக்காமல் பாதுகாக்க முடியும். அலட்சியம் இருந்தால் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்களை இழப்பாய். அலட்சியம் வேண்டாம். உலகம் எப்படி போய்கொண்டிருப்பது என்பதை உனக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இந்த காலத்தில் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், எத்தனை நெருக்கமான இரத்த உறவுகளாக இருந்தாலும், பொறாமை என்று ஒன்று வந்துவிட்டால் எப்படித்தான் இவன் வாழ்க்கையை கெடுப்பது, இவனது உயர்வை கெடுப்பது என்று பார்க்க தயாராகி விடுவார்கள். அந்த நேரத்தில் எந்த பாசமாக இருந்தாலும் அவர் கண்களுக்கு தெரியாது. நீ அவர்களை விட சிறியவனாக இருந்தாலும் சிறிய பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டுவிடும். உனக்கு என்ன கெடுதல் செய்ய வேண்டும், உன் உயர்வை எப்படி கெடுக்க வேண்டும், அவர்களை விட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லக்கூடாது என்பது உறுதியாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் உன் மனதின் வேதனை கூட அவர்களுக்கு தெரியாது. சிறிய பெண்தானே, வாழ்ந்துவிட்டு போகட்டும், அதை பார்த்து சந்தோஷப்படலாம் என்று நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்து வருகிறாய். அப்படி இருக்கும் பொழுது அலட்சியம் என்பது இருந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அலட்சியம் வைக்காதே. என் உறவுகள் தானே, என் உடன் பிறந்தவர்கள் தானே, நீ என் இரத்த சொந்தம் தானே என்று நீ யதார்த்தமாகத்தான் இருப்பாய். ஆனால் அவர்களோ உன்னை விரோதியாக பார்க்கிறார்கள். உண்மையை புரிந்து கொள், அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள். அவர்களையும் விட்டு விலகி வா என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு தகுந்தாற்போல நடந்து வா. உனக்கு என்ன நல்லது நடந்தாலும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. எப்பொழுதும் கைகளை மூடிக்கொள். உன் கைகளில் இருப்பது என்னவென்று தெரியாமல் இருக்கும் வரைதான் பொறாமை வராது. ஆசைக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்று பிறந்த நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது உன் பெற்றோர்களின் உள்ளம். அதற்கு தகுந்தது போல் நீ நடந்து கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.